சிவராத்திரி எவ்வாறு உருவானது என உங்களுக்கு தெரியுமா ஒருமுறை முறை பிரம்மனுக்கும் திருமாலுக்கும் இடையே தங்களில் பெரியவர் யார் எனும் சர்ச்சை எழுந்தது அவர்கள் இருவருக்குமான மோதலால் உலகமும் உயிர்களும் பாதிப்படையுமே என அச்சம் கொண்ட தேவர்கள் பரமேஸ்வரரை சரணடைந்தனர் அவர்களை ஆறுதல் படுத்தினார் ஈஸ்வரன் திருமாலுக்கும் பிரம்மனுக்கும் நடுவில் பெரும் நெருப்பு தூணாய் தோன்றினார் அதன் பிரம்மாண்டம் அவர்களை அயற வைத்தது அந்த பிரம்மாண்டத்தின் நெருப்பு தூணின் திருவடியையோ அல்லது திருமுடியையோ முதலில் கண்டு வருபவரே பெரியவர் என்று முடிவானது உடனே பெருமாள் வராக உருவெடுத்து பூமியை அகழ்ந்து திருவடியைக் காண சென்றார் பிரம்மன் பறவையாக மாறி திருமுடி காண உயரப் பறந்தார் ஆனால் இருவராலும் அந்த தூணின் அடிமுடியை காண இயலாமல் போனது இரண்டாயிரத்து பதினாறு நான்கு மூன்று செய்வதறியாமல் இருவரும் துதித்து நிற்க தேவர்கள் யாவரும் போற்றி வழிபட அந்த தூணின் மையத்தில் Man Maru Abu.